அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். டேய் சிவா, ஏண்டா உருன்னு உக்காந்துட்டு அந்த மணியவே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்க? ஆ? மாப்பிள்ள, மணியை அப்படியே தலையை திருப்பி போட்டுறணும் போல இருக்குடா. டேய், இப்போ இவன் மேலே கை வச்சேன்னு வச்சுக்க, காண்டில் மஞ்சுவை தேடி கண்டுபிடிச்சு மிச்சம் மீதியையும் மிச்சம் வைக்காமல் சொல்லிடுவான். புரிஞ்சதா? இப்போதைக்கு நீ கண்டுக்காமல் விடுறது தான் உன்னோட காதலுக்கு நல்லது. அங்கே பாரு, மணி உங்ககிட்ட தான் வர்றான். என்ன தம்பி பயங்கர யோசனை? ஒன்றும் இல்லைண்ணே. கண்டிப்பாக இவன் ஹோட்டல் மேட்ரை கேட்காம போக மாட்டான். எப்போ தம்பி ட்ரீட்டு? ஆஹா, முடிவே பண்ணிட்டான் போல இருக்கு. ட்ரீட் வரைக்கும் வந்துட்டான் ஐயா. அண்ணே, இன்னும் லவ்வையே சொல்லலைண்ணே. என்ன தம்பி நீங்கள், லவ்வெல்லாம் வந்ததுமே சொல்லிடணும். நானெல்லாம் லவ் வர்றதுக்கு முன்னாலேயே சொன்னவன் தம்பி. வர்றதுக்கு முன்னாடியே எப்படிண்ணே சொன்னீங்க? ஆஹா, சும்மா இருக்க மாட்டான் போல இருக்குது ஐயா. கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான். அப்போ லவ்வு அது இன்னும் வரல தம்பி. எப்படி வரும்? பொண்டாட்டி தான் வேற ஒருத்தன் கூட ஓடி போயிட்டாளே. என்ன மணி அண்ணே இதெல்லாம்? மனசில் பட்டதை அப்படியே சொன்னா இப்படித்தான் சிவா. அப்படி என்ன மாப்பிள்ள சொன்னார் அவர்? பொண்டாட்டிக்கிட்டேயே பக்கத்து வீட்டு பத்மாவை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதான் பொண்டாட்டி ஓடி போயிருக்கா. அண்ணே போங்க, போய் ஆயுதத்தெல்லாம் எடுத்து வைங்க, கிளம்பலாம்.
A few moments later.
Siva, latest status நிலவரம் என்ன? முத அதை சொல்லு. கலவரமாக தான் இருக்கு மாப்பிள்ள. கவலைப்படாதடா, எல்லாம் மாறும். வா, காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணுவோம். என்ன அது பெருசு நம்மளை பார்த்துட்டே போய் தேதியை கிழிக்குது? மார்கழி மாதம் பிறந்துருச்சு. போச்சு, இந்த பெருசு இன்னமே நம்மளை வெளியவே விடாது. என்ன பைரவா அப்படி பார்க்குற? இன்னையிலிருந்து மார்கழி மாதம் ஆரம்பமாயிடுச்சு. இந்த மாதம் பூரா உன்னை பத்திரமா பார்த்துக்கணும். யோ பெருசு, நான் என்ன லேடிஸா பத்திரமா என்னை பார்த்துக்கிறதுக்கு? நான் ஜென்ஸியா? ஃப்ரீயாக ஒடியா. என் ஜூலியை பார்க்காம என்னால் இருக்க முடியாதியா. ஏற்கனவே எங்கேயோ போயிட்டு போயிட்டு வர்ற உன்னோட போக்கே சரியில்லை பைரவா. விட்டா குடும்பமாக வந்து நின்றுடுவ. நானே உனக்கு ஒரு நல்ல ஜோடியாக பார்த்து சேர்த்து வைக்கிறேன். நீ சேர்த்து வச்சிட்டாலும் வெள்ளங்கிடும்.
மாப்பிள மாப்பிள, என்ன அது எங்கேயுமே காணோம், எங்கே போயிட்டான்? பாத்ரூமில் இருக்கேன்டா. ஆஹா, பாத்ரூமில் இருக்கேன்னு சொன்னதும் கதவை இப்படி தட்டுறானே ஐயா. அதான் துண்டு கட்டியிருக்கமே, துண்டோட கதவை துறப்போம். ஏண்டா நிம்மதியாக குளிக்க கூட விட மாட்டியாடா? மாப்பிள, மஞ்சு சூப்பர் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கா மாப்பிள. அப்படியா? எங்க போடு. ஏன் மாமனோட மனசு மல்லிகைப்பு போலே பொன்னானது. ஆஹா, மாமானே சொல்லிட்டாள் ஐயா. ஆஹா, ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கவும் செல்ஃபோனுக்கு முத்தம் கொடுக்குறான். அதே ஸ்டேட்டஸ் வேறு மாதிரி இருந்தால் அதை தூக்கி ஓரமாக போடுறான். என்னடா உங்கள் நியாயம்? ஆ? மாப்பிள, எனக்கு புரிஞ்சிருச்சு. மஞ்சு அன்னைக்கு ஹோட்டலில் சொல்ல வந்தது லவ்வு தான் மாப்பிள. அப்புறம் ஏன்டா சொல்லலை? கண்டிப்பாக சொல்லுவா மாப்பிள. அவ சொல்லலைன்னா நானே சொல்லிடுவேன். ஆஹா, பய ஒரு முடிவுக்கு வந்துட்டான். மஞ்சுவோட மனசு மல்லியப்பு போல பொன்னானது. ஆஹா, அவனை மறந்து பாட்டு பாடிட்டு நம்ம துண்டா ஊத்துட்டு போயிட்டான் ஐயா. ஆஹா, மொட்டப்பா நிற்கிறோம் ஐயா, பாத்ரூம்குள்ளே ஓடுவோம். நம்மளை மொட்டப்பா ஆக்கிட்டு அவன் என்ன கெட்டப்பில் பாட்டு பாடிட்டு போகிறான். ஆ? என்ன அது மாப்பிள்ளையோட துண்டு என் கையில் இருக்குது. அப்போ மாப்பிள்ளை என்ன ஆனா? மாப்பிள்ளை சாரி மாப்பிள்ளை, இந்த துண்டு கட்டிக்கோ.
ஏண்டா ஒரு ஸ்டேட்டஸ்க்கே என்னை மொட்டைப்பாக்கிட்டியேடா. நாளைக்கு உன் லவ் ஓகே ஆனதுக்கப்புறம் என்ன கெட்டப்புன்னு சொல்லிடுவ போல இருக்கேடா.